ஆகாஷ்வாணி யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். பிராணாயாமம் மாத்திரம் பண்ணால் போதுமாங்க? நம்ம யோகா பண்ண மாதிரி ஆயிடுமா? நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்கள். உங்களோட நோட் புக் பென்னும் எடுத்துக்கோங்க. ஆமாம், இல்லை, இந்த ரெண்டு பதிலில் ஒன்று எழுதுங்க. வெறும் ஆமாம் இல்லைன்னு மாத்திரம் எழுதுனா போதாது. எதனால நீங்கள் ஆமான்னு சொல்கிறீங்க, எதனால இல்லைன்னு சொல்கிறீங்களோ அந்த ரீசனும் அங்கே எழுதணும். இப்போ சுப்பிரமணியோட கதை கேட்போமா? நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், சுப்பிரமணி காலையில் எந்திரிச்ச உடனே மூச்சு பயிற்சி பண்ணுற பழக்கம் அவருக்கு இருக்குது. ஸோ காலையில் எந்திரிச்ச உடனே அவர் நல்லா ஆழ்ந்த மூச்சு பயிற்சியும் சில பிராணாயாமக்களும் அவர் பண்ணுவாங்க. அதனால் வந்து அவரோட கவனத்தன்மை வந்து நல்லா சிறப்பாக இருக்கும். அது மட்டுமல்ல, அவரோட மன அமைதி ரொம்ப நல்லா இருக்கும் ஆக்சுவலாக. ஆனால் என்ன ஆகுதுங்கன்னா, சுப்பிரமணியோட அப்பப்போ பேக் பெயின், மூட்டு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி ஒரு ஒரு வலியாக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார். அப்போ தான் நான் யோசித்து பார்த்தம்போது சுப்பிரமணி கிட்ட கேட்டேன், எப்படி உங்களுக்கு இந்த வலிலாம் வருது, நீங்கள் என்ன மாதிரி வேலை செய்கிறீங்க அப்படின்னு. அப்போ சுப்பிரமணி சொன்னார், காலையிலேருந்து சாயங்காலம் வரலும் ஒரே இடத்துல உட்கார வேண்டிய வேலை எனக்கு, வெறும் லஞ்சுக்கும் காஃபிக்கும் தான் எந்திரிச்சு போவேன் நான் அப்படின்னு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது அவர் என்ன மிஸ்டேக் பண்ணுறாருன்னு. உங்களுக்கு புரிஞ்சுதா அவர் என்ன மிஸ்டேக் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு? நம்ம ஒரே இடத்துல நின்னாலும் உட்காந்தாலும் என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட தசைக்கள்லாம் விரைப்பாக ஆகிடும். விரைப்பாக ஆச்சுன்னா அங்கங்கே நம்மளுக்கு வலி வர ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த வலி எதனால் வருது அப்படின்னா, நம்மளுக்கு அந்த ரத்த ஓட்டம் சரியாக இல்லாததுனால அங்கங்கே வந்து வலி வர தொடங்கும். ஜாயிண்ட் பெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு வலியாக நம்மளுக்கு வந்து வர தொடங்கும். இதுக்கு நம்ம என்னங்க பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் பிராணாயாமம் பண்ணுறது கூட சின்ன சின்ன எக்ஸசைசஸ், ஆசனாசும் செய்யணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்க போகிறேன். நீங்களாம் ரெடியாக இருக்கிற இடத்துலையே நின்றுக்கோங்க. நின்றுட்டு உங்கள் காலை வந்து கிட்டக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப கிட்ட வேண்டாம், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்தால் பரவாயில்ல. ரெண்டு காலுக்கு நடுவில் கொஞ்சம் கேப் இருந்தால் பரவாயில்ல. இப்போ நல்லா உங்களோட கையை நல்லா மேலே எடுத்துகிட்டு போய் நீட்டிட்டு முதுகை நல்லா புஷ் பண்ணி, உங்கள் இடுப்பை புஷ் பண்ணி உங்களை கை விரல்களால் உங்கள் கால் விரல்களை தொட போகிறீங்க. ஸோ ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணி உங்களோட கை விரல்களால் உங்கள் கால் விரல்களை தொட போகிறீங்க. சில பேரால் தொட முடியும், சில பேரால் தொட முடியாது. நீங்கள் தொட முடிஞ்சாலும் சரி, தொட முடியாட்டியும் சரி, நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு உடலில் எங்கெங்கே வந்து ஸ்ட்ரெச் ஆகுது அப்படின்றத நோட்டீஸ் பண்ணுங்கள். எங்கெங்கெல்லாம் உங்களோட மசில் வந்து விரிவடையுது, அதனால ஒரு பெயின் வரும். அது பரவாயில்லங்க, நல்ல பெயின் தான், அதை பற்றி நீங்கள் வரி பண்ண வேண்டாம், ஓகேங்களா? அண்ட் சில இடத்துல வந்து இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும், உங்களால் பெண்ட் பண்ண முடியாத அளவுக்கு இறுக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் இன்னும் ரெண்டு தடவை பண்ணி பாருங்கள். கை நல்லா மேலே எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா இடுப்பை தள்ளி கீழே பெண்ட் பண்ண போகிறீங்க. உங்கள் கை விரல்களால் உங்கள் கால் விரல்களை தொட போகிறீங்க.
பண்ணும்போது எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டிஃப்னஸ் அந்த இறுக்கம் இருக்குன்றதை கவனிங்க. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரெச் பெயின் விரியறதுனால வர வலி எங்கெங்கன்றதை நீங்கள் கவனிங்க. முடிஞ்சால் உங்களோட நோட் புக்கில் எழுதி வச்சுக்கோங்க. இப்போது நான் சொல்கிற இடத்துலலாம் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரெச் பெயின் இல்லை ஸ்டிஃப்னஸ் இருந்ததான்னு நீங்களே யோசித்து பார்க்க போகிறீங்க. முதல் இடம் உங்களோட இடுப்பு தசைகள். அடுத்தது உங்களோட தொடை முன்னாடி பின்னாடி தொடை தசைகள், ஹாம்ஸ்ட்ரிங் மசில்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். அடுத்தது உங்களோட காஃப் மசில்ஸ். அடுத்தது உங்களோட ஆங்கிள், கணுக்கால் சுற்றி இருக்கிற தசைகள். ஸோ இந்த இடத்துலலாம் உங்களுக்கு எதர் அந்த ஸ்ட்ரெச் பெயின் வந்திருக்கலாம், இல்லைன்னா ஸ்டிஃப்னஸ் இருக்கலாம். ஸோ இதனால தான் முழுசாக உங்களால் கீழே குனிய முடியாமல் இருக்கும், உங்களால் காலை தொட முடியாமல் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துல பக்கத்தில் வால் இருந்ததுன்னா அந்த செவரை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு சேர் இருந்தாலும் கூட அந்த சேர் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அந்த செவரை பார்த்து நிற்கணும். 2 ஃபீட் டிஸ்டன்ஸில் நின்றுக்கோங்க. வால்லேருந்து செவரை பார்த்த மாதிரி நிற்கணும். அதே மாதிரி சேரை பார்த்த மாதிரி நில்லுங்க. உங்கள் கையை நல்லா மேலே எடுத்துகிட்டு போயிட்டு இடுப்பை வந்து நல்லா பின்னாடி தள்ள போகிறீங்க. எந்த அளவுக்கு நீங்கள் இடுப்பை தள்ளணும் அப்படின்னா, இடுப்புக்கு பின்னாடி ஒரு 10 kg wait இருந்ததுன்னா அதை உங்கள் இடுப்புனால் மாத்திரம் தள்ளணும் அப்படின்னு சொன்னால் எந்த விதமான ஃபோர்ஸ் கொடுப்பீங்களோ அவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து நீங்கள் உங்கள் இடுப்பை தள்ள போகிறீங்க. கை எடுத்து அந்த செவரில் வச்சுட்டு இடுப்பை நல்லா தள்ள போகிறீங்க. இப்போ உங்கள் உடம்பை பார்த்தீங்க அப்படின்னா 7 ஷேப், 7 அந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ஷேப்பில் இருக்கும். ப்ராப்பர் கைடன்ஸோடு கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. இப்போ நீங்கள் இதை பண்ணும்போது உங்களோட முதுகெலும்பு சுற்றி இருக்கிற எல்லா தசைகளும் நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும், நல்லா விரிவடையும். இதனால என்ன ஆகும் அப்படின்னா உங்களோட முதுகெலும்புக்கு ரத்த ஓட்டம் நல்லா அதிகரிக்கும். எதுக்குங்க முதுகெலும்பில் ரத்த ஓட்டம் நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்குறீங்களா? முதுகெலும்பில் சக்ராஸ் அப்படின்னு யோகாவில் சொல்லுவாங்க. அந்த சக்ராஸ் எல்லாமே வந்து உங்கள் முதுகெலும்பில் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த சக்ராஸ்க்கு ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா ஒரு ஒரு சக்ராக்கு வந்து ஒரு ஒரு ஆர்கன்ஸ் வந்து அசோசியேட் ஆகிருக்கும். அந்த ஆர்கன்ஸ்க்கு போக வேண்டிய ரத்த ஓட்டம் சரியாக இருக்காது. ஆர்கன்ஸ்க்கு வந்து ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா அந்த ஆர்கன் ப்ராப்பராக ஃபங்க்ஷன் பண்ணாது. அதனால் நம்ம முதுகெலும்பை எப்பவுமே வந்து நேராக வைக்கணும். ஸோ இந்த சின்ன எக்ஸசைஸ் நான் இப்போ சொல்லி கொடுத்தேன் இல்லையா, கையை நல்லா மேலே எடுத்துகிட்டு போயிட்டு நல்லா உங்களை இடுப்பை புஷ் பண்ணி அந்த செவரில் கை வச்சு நல்லா உங்கள் இடுப்பை புஷ் பண்ணி ஸ்ட்ரெச் பண்ணுற எக்ஸசைஸ் வந்து ஃப்ளெக்சிபிள் ஆக்கி உங்கள் முதுகெலும்பை ஸ்ட்ரெயிட்டாக பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். என்ன ஆகுதுன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல்னால நம்ம உட்காந்து டிவி பார்க்குற விதம், மொபைல் யூஸ் பண்ணுற விதத்தினால நமக்கு பார்த்திங்கன்னா நம்மளோட அப்பர் பேக், உங்களோட மேல் இருக்கிற முதுகோட தசைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைட்டாக இருக்கும், ஒரு மாதிரி கர்வ் ஆகி போயிருக்கும். அதே மாதிரி கீழே உங்களோட லோவர் பேக் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயுமே ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். இது ரெண்டுமே வந்து ஹெல்த்தி சைன் இல்லைங்க, நம்ம ஆரோக்கியத்தை ரொம்பவே கெடுத்து விட்டுரும். அதனால வந்து நம்ம முதுகெலும்பை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வைக்க வேண்டியது வந்து மிக மிக இம்பார்ட்டண்ட். சரிங்களா? இப்போ வந்து இது ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ். இதுவுமே நீங்கள் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஸோ காலையில் பண்ண முடிஞ்சால் காலையில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்டதுக்கும் உங்கள் ப்ராக்டிஸ்க்கும் 2 hours gap இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் டைம் செட் பண்ணின்னு பண்ணலாம். சரிங்களா? இப்போ வந்து இன்னொரு ஒரு சிம்பிள் எக்ஸசைஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நீங்கள் இதை வந்து கீழே உட்காந்து பண்ணலாம், இல்லைனா வந்து பெட்டில் உட்காந்து பண்ணலாம். ஓகேங்களா? நல்லா கீழே உட்காந்துக்கோங்க, இல்லை பெட்டில் உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலை நல்லா விரிச்சுக்கோங்க. விரிச்சுட்டு உங்கள் முட்டி வந்து நேராக இருக்கணும், சைடில் திரும்பிடக்கூடாது. உங்களோட கணுக்கால் ஆங்கிளை நல்லா கீழே மேலே வந்து எடுத்துகிட்டு வர போகிறீங்க. ஸோ அப் அண்ட் டவுன் நல்லா மூவ் பண்ணணும் உங்கள் ஆங்கிளை. ஒரு 10 தடவை பண்ணுங்கள். இது பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம காலில் இருக்கிற எல்லா தசைகளுமே வந்து நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆகும். ஸோ காலுக்கு ரத்த ஓட்டம் நல்லா இருக்கும். ஸோ இது வந்து ஒரு எக்ஸசைஸ் காலுக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கால் விரல்களுக்கு. ஸோ ஆங்கிளை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. கால் விரலை நல்லா மடக்கி மடக்கி எடுங்க. கால் விரலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, அதை வந்து நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. ஸோ அந்த கால் விரலுக்கும் ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்போ தான் கால் வீக்கம்லாம் வராமல் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ அந்த விரல்களையுமே நல்லா மடக்கி மடக்கி எடுங்க ஒரு 10 தடவை. அடுத்தது மூணாவது எக்ஸசைஸ் வந்து உங்கள் காலை நல்லா மடக்கி உங்களோட முட்டியிலேருந்து நல்லா மடக்கி நல்லா நீட்டுங்க. ஸோ ரெண்டு சைடுமே வலது இடது ரெண்டு சைடுமே வந்து நல்லா காலை மடக்கி மடக்கி எடுங்க. இதுவுமே வந்து முட்டி ஜாயின்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லது ஆக்சுவலாக. நாலாவது எக்ஸசைஸ் வந்து உங்களோட வலது கையை மேலே தூக்கி உங்களோட இடது கால் விரலை தொடணும் ஆப்போசிட்டாக. அதே மாதிரி அதை முடிச்சுட்டு உங்களோட இடது கையை தூக்கி வலது கால் விரல்களை தொடணும். இப்போ நீங்கள் இதை தொடும்போது நீங்கள் எந்த சைடு எந்த கால் விரலை தொடுறீங்களோ அந்த சைடு வந்து உங்களோட உடம்பை திருப்பிக்கணும். ஸோ இப்போ வலது கையை தூக்கிக்கோங்க, இடது சைடு உங்களோட உடம்பை நல்லா திருப்பிக்கோங்க. வலது கையினால் உங்களோட இடது கால் விரல்களை தொடுங்க. இப்போ கையை மேலே எடுத்துகிட்டு வாங்க. திருப்பி உங்களோட இடது கையை தூக்கிக்கோங்க. உங்களோட வலது சைடு திரும்பிக்கோங்க. நல்லா உங்களோட இடது கையினால் வலது கால் விரல்களை தொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 தடவை பண்ணுங்கள். ஸோ இந்த வால் எக்ஸசைஸோடு சேர்த்து உங்களுக்கு நான் 5 எக்ஸசைஸ் இன்றைக்கி சொல்லி தந்திருக்கேன். இது வந்து உங்களோட முதுகெலும்பு, உங்களோட கால் ரெண்டுத்துக்குமே வந்து ரத்த ஓட்டம் அதிகரிக்கிறதுக்கு வந்து நல்ல ஒரு எக்ஸசைஸு. உங்கள் முதுகெலும்பு நல்லா ஹெல்த்தியாக இருந்தாலே உங்களோட உடலுமே ரொம்ப நல்லா இருக்கும். 5 எக்ஸசைஸுமே ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராப்பர் கைடன்ஸோடு கற்றுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து it is better. தினமும் யோகா பயிற்சி செய்யுங்க, ஆரோக்கியமாக வாழுங்க.
யோகம் தரும் யோகா. யோகா பயிற்சியாளர் பவித்ரா பால்ராஜ் அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.